ஜெய்பீம். இந்தியாவில் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களுக்கு அப்புறமா தலித் மக்களுக்காக உழைச்ச அரசியல் தலைவர்களில் இவர் முக்கியமானவர். இந்தியாவில் இருக்கிற சமத்துவமின்மையை எளிய மக்களுக்கு புரியும்படி சொல்கிறதுல கை தேர்ந்தவர். சாதி அமைப்பை பற்றியும் அதனுடைய சிக்கல்களை பற்றியும் தெளிவாக பேசியிருக்காரு. யாருன்னு யோசிக்கிறீங்களா? பகுஜன் சமாஜ் கட்சியை நிறுவன kanshiram அவர்கள் தான். மார்ச் 15, 1934 பஞ்சாபில் kanshiram அவர்கள் பிறக்கிறாரு. பாதுகாப்பு தளவாடா உற்பத்தி துறையில் அறிவியல் உதவி ஆய்வாளராக வேலை செய்கிறாரு. பாபா சாஹிப் ambedkar அவர்களுடைய சாதி ஒழிப்பு புத்தகத்தை படிக்கிறாரு. அந்த புத்தகம் இவருக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. எந்த அளவுக்குனாக்கா ஒரு இரவுல இந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப 3 முறை படிக்கிறார். 1948 பாபா சாஹிப் அவர்கள் பட்டியல் வகுப்பு மாநாட்டில் சொல்லியிருப்பார், பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பிற மத சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்டோர் இவங்க எல்லாருமே இந்தியாவில் 85% இருக்கிறாங்க. இந்த 85% மக்களும் இந்த இந்திய ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தைகளை பின்பற்றி தான் kanshiram அவர்களும் பாம்சேஃப் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குறாரு. பாபா சாஹிப்பினுடைய கருத்தியலை உள்வாங்கின இவர் அரசியல் அதிகாரத்தை வெல்ல முடியலைன்னா சமூக சமநிலை ஏற்படாது அப்படிங்கிறத உணர்றாரு. தன்னுடைய இயக்கத்தின் மூலமாக இந்த இந்தியாவில் அரசியல் ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்தணும்னு குறியா இருந்தார். ஒரு முறை ஜப்பானுக்கு போயிட்டு ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசியிருப்பார். அதில் சாதியை பற்றியும் அதனுடைய சிக்கல்களை பற்றியும் பேசியிருப்பார். இந்தியாவில் பிரச்சனை அப்படிங்கிறது பார்ப்பனர்களுடைய சிந்தனையிலிருந்து வெளிப்படுற சாதியும் இந்து மதமும் தான். இந்த இந்து மதம் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற மற்ற மதங்களை போல இல்லாமல் இந்த மனிதர்களை செங்குத்தாகவும் ஆழமாகவும் பிரிக்குது. இந்தியாவில் பல காலமாக பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் அப்படிங்கிற 3 பிரிவினர் மட்டும்தான் எல்லா வகையான பலன்களையுமே அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒட்டுமொத்த இந்தியாவில் இவங்களுடைய மக்கள் தொகை என்னன்னு பார்த்தாக்கா வெறும் 15% மட்டும்தான். மீதி இருக்கிற 85% மக்களும் தாழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. இந்த 85% மக்களும் ஒன்று சேர்ந்தாங்கனாக்கா இந்த சாதி அமைப்பை அடிச்சு நொறுக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனால் இவங்க ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களை 4000 சாதிகளாக பிரித்து வச்சிருக்காங்க. ஒரு அசுத்தமான உணர்வு, துல்லியமாக சொல்லணும்னா தீட்டு அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனத்தை இந்த 4000 சாதிக்குள்ளேயும் புகுத்தி வச்சிருக்காங்க. இந்த மக்கள் எல்லாருமே விலக்கி வைக்கப்பட்டவர்களாகவும் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாகவும் பார்க்கத்தகாதவர்களாகவுமே ஆக்கி வைக்கப்பட்டிருந்தாங்க. இதற்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கத்தகாதவர்களாகவும் அணுகத்தகாதவர்களாகவும் சேர்ந்து உண்ணத்தகாதவர்களாகவும் கடைசியில் தீண்டத்தகாதவர்களாகவும் ஆக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள் எல்லாருமே இந்த வர்ணத்துக்குள்ளே அடங்காத அவர்ணர்களாக, அதாவது சாதியற்றவர்களாக இருந்துட்டு வராங்க. ஆனால் சில காலங்களுக்கு முன்னாடி சில அரசியல் காரணங்களுக்காகவும் பல மறைமுகமான நோக்கங்களுக்காகவும் இந்த வர்ணத்தார்கள் இந்த சாதியற்ற அவர்ணர்களை இந்துத்துவத்தினுடைய பிடிக்குள்ளே கொண்டு வராங்க. இந்தியாவில் இந்த சாதியற்றவர்களுடைய பிரச்சனை விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால தான் மற்ற பிரச்சனைகளை விட இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கருதப்படுது. இந்த பிரச்சனைகளோட தான் நாங்கள் வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம். இப்படியாக இந்த மக்கள் கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன?
ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, இந்த சாதி அமைப்பு அப்படிங்கிறது மதத்தோடையும் மதத்தினுடைய தடைகளோடையும் தொடர்புடையதாக இருக்குது. ரெண்டாவது, இந்த சாதி அமைப்பினுடைய விதிமுறையிலேருந்து மீறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இதிலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் மனிதாபிமானமற்ற முறையில் அபராதங்களும் தண்டனைகளும் விதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்து மதம் திணிச்சு வச்சிருக்கு. உதாரணத்துக்கு SC ST மக்களுக்கு கல்வி கற்றுக்கிறதுக்கு உரிமை இல்லை. அவங்க ரோட்டில் போகும்போது மற்றவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறத எதேச்சியாக கேட்டுட்டாங்கன்னா அது குற்றம். அந்த குற்றத்துக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவங்கள கட்டி வச்சு பழுத்த கம்பியை அவங்க காதுகளில் செலுத்துவாங்க. இது குறைஞ்சபட்ச தண்டனை தான். இவங்க காதால் கேட்ட அந்த கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய நாக்கு வெட்டப்படும். இப்படியான தண்டனைகள் மூலமாக சாதியினால் பாதிக்கப்படுற இந்த சாதியற்ற மக்களை கட்டாயப்படுத்தி அறியாமையிலே வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவதா, இந்த மக்களுக்கு ஆயுதம் வச்சிருக்க தடை. இதன் மூலமாக இவங்க போராடுறது தடுக்கப்படுது. ஒருவேளை இவங்க கிளர்ந்தெழுந்து போராட முன்வந்து ஆயுதங்களை கையில் ஏந்தினாங்கனாக்கா இவங்களுக்கு விதிக்கப்படுற தண்டனை மரணம். மூணாவதா, இந்த மக்களுக்கு சொத்து வச்சிருக்கிறதுக்கு உரிமை இல்லை. இவங்க மற்றவர்களுடைய நிலத்திலையும் பண்ணையிலையும் போயிட்டு தான் வேலை செய்யறதுக்கு நிர்பந்திக்கப்படுறாங்க. இவங்க ஆடு மாடு வளர்க்குறதுக்கு, பிராணிகள் வளர்க்குறதுக்கு, நகைகள் உடுத்துறதுக்கு, கண்ணியமான உடை உடுத்துறதுன்னு எல்லாத்துக்குமே இவங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில் இந்த மக்கள்கிட்ட கர்மா அப்படிங்கிற கருத்தியலை புகுத்துறாங்க. இந்த மக்கள் தற்போது படுற துன்பத்துக்கு காரணம் முன்ஜென்மத்தில் இவங்க செய்த பாவங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் மீறி மக்கள் கிளர்ந்து எழுந்தாங்கனாக்கா தற்போது நடக்கிற கஷ்டங்கள் எல்லாமே ரெட்டிப்பாகி அடுத்த ஜென்மத்தில் இன்னும் அதிகமாக கஷ்டப்பட நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் இந்த சாதி அமைப்புக்கும் இந்து மதத்தை எதிர்த்தும் போராடின புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்களை பற்றியும் மகாத்மா ஜோதிராவ் பூலே அவர்களை பற்றியும் இவங்களுடைய அளப்பரிய பணிகளை பற்றியும் சொல்கிறார். பாகுபாட்டுக்கு எதிராக போராடுறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு இந்த நாட்டினுடைய ஆட்சியில் தலித் மக்கள் உட்காரணும் அப்படிங்கிறதுல மாறாத கருத்து கொண்டவராக இருந்தார். அரசினுடைய முக்கியமான முடிவுகளை கட்டுப்படுத்துகிற இடத்துல இந்த சாதியற்றவர்கள் இருக்கணுங்கிறத விரும்பினார். சாதி பற்றியும் அதனுடைய சிக்கல்களை பற்றியும் kanshiram அவர்கள் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கருத்துக்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.